Hello students, welcome to my channel Safamaths. 8ஆம் வகுப்பு மாணவ செல்வங்களே, உங்களுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வந்துட்டு காலாண்டு இம்பார்ட்டன்ட் கொஷின் நம்ம பார்க்க போகிறோம். சமூக அறிவியலில் என்னென்ன கொஷின்ஸ் பார்க்கலாமா? வரலாறுல வந்து பார்த்திங்கன்னா ஐரோப்பியர்களின் வருகை, வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை, கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும், மக்களின் புரட்சி, ஆகஸ்ட் வரைக்கும் உள்ள போர்ஷன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புவியியலில் வந்துட்டு 1, 2, 3 ஆகஸ்ட் வரையிலும் இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல் 4வது லெசன் வரைக்கும். அடுத்து வந்துட்டு பார்த்திங்கன்னா குடிமையியலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 2 3வது லெசன் வரைக்கும் சமயச்சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல், இது வரைக்கும் பார்க்கலாமா? லெசன் 1, அலகு 1, ஐரோப்பியர்களின் வருகை. 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 10 எடுத்துக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின், செகண்ட் கொஷின். இளவரசர் ஹென்றி மாலுமி ஹென்றி என ஏன் அழைக்கப்படுகிறார்? அந்த கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா second, fourth, fifth page number 11 பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டச்சுக்காரர்களால் நிறுவப்பட்ட முக்கிய வர்த்தக மையங்களின் பெயரை எழுதுக. அடுத்து ஃபிஃப்த்து கொஷின் இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா first question important, third question படிச்சுக்கோங்க. ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. ஆங்கிலேயர்கள் எவ்வாறு இந்தியாவில் தங்களது வர்த்தக மையங்களை நிறுவினர்? மேப் வந்து பார்த்திங்கன்னா நான் தனி வீடியோ போடுறேன் உங்களுக்கு. ஒரு சில கொஷின்ஸ் தான் வரும். நான் ஆல்ரெடி வந்துட்டு இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் செலக்ட் பண்ணி நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அதில் மேப் வந்துட்டு இம்பார்ட்டன்ட் இருக்கும். நான் வேணால் தனி வீடியோ போடுறேன், சரிங்களா? இதில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸை குறித்து கொடுக்குறத ஒன்று விடாமல் எல்லாத்தையும் படிச்சிருங்க. 1 மார்க்ஸை வந்துட்டு தரவாக படிச்சுக்கோங்க, சரிங்களா? லெசன் 2, வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை. பேஜ் நம்பர் 27 எடுத்துக்கோங்க. 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இப்போ வந்துட்டு பொறுத்துக இந்த மாதிரிலாம் கூட 5 மார்க்கில் கேட்குறாங்க. ஸோ வந்துட்டு கோடிட்ட இடம், பொறுத்துக எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 27 வந்துட்டு பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்கள் விடையளியில் வந்துட்டு இருட்டறை துயர சம்பவம் பற்றி குறிப்பு வரைக, இது ஒரு இம்பார்ட்டன்ட். பக்சார் போருக்கான காரணங்களை குறிப்பிடுக, இது ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்து 4வது, அடுத்த 6வது இம்பார்ட்டன்ட் கொஷின். அடுத்து விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, தேர்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்து 3வது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் படிச்சுக்கோங்க விரிவான விடையளியில், சரிங்களா? லெசன் 3, கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். பேஜ் நம்பர் 37 எல்லா 1 மார்க்கும் படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 38 எடுத்துக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்கள் விடையில் வந்துட்டு 2 மார்க்கில் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா first, second, third, fifth question important. அதாவது நிரந்தர நிலவரி திட்டத்தின் சிறப்பு கூறுகள் ஏதேனும் இரண்டினை கூறுக. ரயத்துவாரி முறையின் சிறப்பு கூறுகள் யாவை? மகள்வாரி முறையின் விளைவுகளை கூறுக. இது ஒரு இம்பார்ட்டன்ட். அடுத்து 5வது இம்பார்ட்டன்ட். விரிவான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா third, first one, second one important. அடுத்து நாலாவது லெசன் மக்களின் புரட்சி.
பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. 51, பேஜ் நம்பர் 51 எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற எல்லா 1 மார்க்கையும் படிச்சுக்கோங்க. அடுத்து 52 எடுத்துக்கோங்க. பின்வரும் வினாக்களுக்கு ஓரிரு வாக்கியங்களில் விடையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பாளையக்காரர்கள் என்பவர் யார்? சிலரின் பெயரை கூறுக. பாளையக்கார புரட்சியில் வேலு நாச்சியாரின் பங்கு என்ன? அடுத்து தென்னிந்திய புரட்சியில் பாளையக்கார கூட்டமைப்பின் தலைவர்கள். இது ஒரு வேறு வேறு டிஸ்ட்ரிக்ஸில் கேட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தின் முக்கியத்துவம் யாது? இதையும் படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலைக்கும் ஆங்கிலேயருக்கும் இடையேயான போராட்டத்திற்கு இட்டுச் சென்ற சூழ்நிலைகளை விவரி. நான் வந்துட்டு ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் கலெக்ட் பண்ணி நான் வந்து கொஷின்ஸ் வந்துட்டு ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். அதுலேயே நீங்கள் கொஷின்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இதில் இம்பார்ட்டன்ஸ் நான் குறித்து கொடுக்குறது எல்லாருமே படிச்சுக்கோங்க. அடுத்து புவியியல் எடுத்துக்கோங்க. புவியியலில் வந்துட்டு அலகு 1 பாறை மற்றும் மண். குவார்டர்லி போர்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ எல்லா கொஷின்ஸும் படிச்சினாலும் நமக்கு ஹாஃப் இயர்லிக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேஜ் நம்பர் 109 எடுத்துக்கோங்க. 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு வேறுபடுத்துக, காரணம் கூறுக அப்படிங்கிறத வந்துட்டு எதையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ண வேணாம். நீங்கள் வேறுபடுத்துக, காரணம் கூறுக, இது ரெண்டுமே ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 110 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின், தேர்டு, ஃபோர்த்து. தீப்பாறைகள் எவ்வாறு உருவாகின்றன, பாறைகள் வரையறு, அந்த மாதிரி வரையறு கொஷின் நான் ஏற்கனவே அறிவியலே சொல்லியிருக்கேன். வரையறு அப்படின்றது வந்து ஸ்கிப் பண்ணக்கூடாது. பாறைகள் வரையறு, மண்வள பாதுகாப்பு என்றால் இதுவும் முக்கியமான கொஷின். மண்ணின் வகைகளை கூறுக. இது மூணுமே இது நான் இந்த சுருக்கமான விடையில இந்த லெசனை பொறுத்த வரைக்கும் இது எல்லாமே இம்பார்ட்டன்ட். அடுத்து விரிவான விடையில பார்த்தீங்கன்னா 110 பேஜ் நம்பர். ஃபஸ்ட் கொஷின் மண் உருவாக்க செயல்முறைகள் பற்றி விவரி. அடுத்து மூணாவது கொஷின், நாலாவது கொஷின் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். மண்ணினை வகைப்படுத்தி விவரிக்கவும். இது ஒரு பிக் கொஷின். அடுத்த லெசன் 2 அலகு 2 வானிலை மற்றும் காலநிலை. பேஜ் நம்பர் 120 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையில் 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சுருக்கமான விடையில் வந்து பார்த்திங்கன்னா காலநிலை வரையறு, அப்புறம் வெயிற்காய்வு என்றால் என்ன, ரெண்டாவது கொஷின் இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிறுகுறிப்பு வரைகை, இதுவும் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின். சிறுகுறிப்பு வரைகை, கோள் காற்று, நிரந்தர காற்று. அடுத்து இதுவுமே வந்துட்டு ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் இருக்குது. சம அளவு கோடுகள், ஐசோலைன்ஸ் என்றால் என்ன, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஷின், இதை படிச்சுக்கோங்க. வேறுபடுத்துக வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே படிக்கிறது சிறப்பு. ஏதாவது ஒன்று கேட்பாங்க, அதில் மூணாவது வந்துட்டு இம்பார்ட்டன்ட். அடுத்து காரணம் கூறுக, பேஜ் நம்பர் 121 எடுத்துக்கோங்க. விரிவான விடையளி. இதில் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின், செகண்ட் கொஷின். வெப்பநிலை எவ்வாறு அளவிடப்படுகிறது, காற்றையும் அதன் வகைகளையும் பற்றி விவரி. இதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து லெசன் 3 நீரியல் சுழற்சி. பேஜ் நம்பர் 130 எடுத்துக்கோங்க. சுருக்கமான விடையளியில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. எந்த லெசனை படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் 1 மார்க்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு ஒரு மதிப்பெண் வினாவை ஸ்கிப் பண்ணவே கூடாது. முடிச்சுட்டு தான் நீங்கள் 2 மார்க் 5 மார்க் வரணும். சரிங்களா? சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா first, second, third important, fourth important. காரணம் கூறுக, இது எல்லாமே படிச்சுக்கோங்க. விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஷின் இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அலகு 4 இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல்.
பேஜ் நம்பர் 141, 1 மார்க்ஸ் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஒரு மதிப்பெண் வேணால். சுருக்கமான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா இடம்பெயர்தல் வரையறு கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சுக்கணும். கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கும் இடம்பெயர்வதற்கான முக்கிய காரணங்கள் யாவை? இது செகண்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து ஃபோர்த் இம்பார்ட்டன்ட், அடுத்து ஃபிஃப்த் இம்பார்ட்டன்ட், அடுத்து சிக்ஸ்த் இம்பார்ட்டன்ட். விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் மூணுமே இதில் வந்துட்டு நமக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. சப்போஸ் இதில் ஏதாவது ஒன்று குவார்ட்டர்ல வரலன்னா கூட நம்ம ஹாஃப் இயர்லியில் நமக்கு வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது மூணுமே வந்துட்டு ரிப்பீட்டட் கொஸ்டின், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து இதோட அவ்வளோதான். அடுத்து வந்துட்டு நம்ம அடுத்த சாப்டர் போகிறோம். அடுத்து வந்துட்டு குடிமையியல் 119 எடுத்துக்கோங்க. 199, சாரி 199. குடிமையியல் ஃபர்ஸ்ட் லெசன், மாநில அரசு எவ்வாறு செயல்படுகிறது. அதில் பேஜ் நம்பர் வந்துட்டு 208இல் உள்ள எல்லா 1 மார்க்ஸையும் படிச்சுக்கோங்க. அடுத்து 209இல் வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் வினாக்களுக்கு ஓரிரு வார்த்தைகளில் விடையளி. மாநில சட்டமன்றத்தின் இரு அவைகளின் பெயர்களை எழுதுக, பெயரை எழுதுக. ரெண்டாவது கொஸ்டின், மாநில சட்டமன்ற பேரவை உறுப்பினராவதற்கு உள்ள தகுதிகள் யாவை? நாலாவது கொஸ்டின், மாநில அமைச்சரவை குழு எவ்வாறு உருவாக்கப்படுகிறது? விரிவான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா first question, third question important. So கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் குறிச்சிருக்க கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், ரெண்டாவது லெசன், குடிமக்களும் குடியுரிமையும். பேஜ் நம்பர் 215 எடுத்துக்கோங்க. அதில் மூணாவது கொஸ்டின், நாலாவது கொஸ்டின், அதாவது கீழ்காணும் வினாக்களுக்கு ஓரிரு வார்த்தைகளில் விடையில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது நாலாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். 1955ஆம் ஆண்டு இந்திய குடியுரிமை சட்டம் பற்றி நீவீர் அறிவது யாது? விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் கொஸ்டின் இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான் இந்த லெசனில். அடுத்து தேர்ட் லெசன், அலகு 3, சமய சார்பின்மையை புரிந்து கொள்ளுதல். பேஜ் நம்பர் 223 எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் வந்துட்டு ஃபுல்லாக படிச்சுக்கணும். ஓகேங்களா? கீழ்காணும் வினாக்களுக்கு ஓரிரு வார்த்தையில் விடையளி. சமய சார்பின்மை என்பது எதனை குறிக்கிறது? மூணாவது கொஸ்டின், சமய சார்பின்மையின் நோக்கங்களை கூறுக. ஐந்தாவது கொஸ்டின், சமய சார்பற்ற நாட்டின் சிறப்பு பண்பு கூறுகள் யாவை? அடுத்து விரிவான விடையில் வந்து பார்த்தீங்கன்னா சமய சார்பற்ற கல்வி நமக்கு ஏன் தேவை? இந்த ரெண்டு கொஸ்டினுமே படிச்சுக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்துட்டு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான். நமக்கு வந்துட்டு குவார்ட்டர்லி போர்ஷன்ஸ் வந்துட்டு நமக்கு முடிஞ்சிருச்சு. லெசன்ஸ் ரொம்ப கம்மி. அதுலேயே நீங்கள் ஸ்கிப் பண்ணி செலக்ட் பண்ணி படிக்காதீங்க. குறித்து கொடுக்கறத கரெக்டாக அழகாக படிச்சுக்கோங்க. 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவாக படிச்சுக்கோங்க. வரையறு கொஷினை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. அவ்வளோதான் நமக்கு போர்ஷன்ஸ். எக்ஸாம்ஸ் நல்லபடியாக எழுதுங்க. உங்கள் மார்க்ஸ் என்னன்னு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.